நீ உன்னை சவுலின் சேவகராய் பார்த்தால் பெலிஸ்தியனை கம்பேர் பண்ணும்போது நீ ஜீரோ. நீ கர்த்தருடைய சேவகனாய் உன்னை பார்த்தால் இந்த பெலிஸ்தியன் உனக்கு முன்னாடி. 11வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சவுலும் இஸ்ரவேல் அனைவரும் அந்த பெலிஸ்தியனுடைய வார்த்தைகளை கேட்டு மிகவும் கலங்கி பயப்பட்டார்கள். 24வது வசனம், இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் போது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார்கள். அவனும் என்ன பண்ணுவான், வந்து இந்த சில வயல் சில வீடெல்லாம் கட்டும் போது ஃப்ரண்ட்ல ஒண்ணு தொங்க போட்டிருப்பாங்க, கண்ணுக்கு அதுதான் தெரியும். அதே போல இவனும் டெய்லி காலையில வந்து அப்படி நிப்பான், இப்படி போவான், அப்படி நிப்பான், இப்படி போவான். ஒரு போதகர் சொன்ன ஒரு சம்பவம் ஞாபகம் வந்து, இப்படிதான் ஒரு புருஷன் மனைவியை பயம் காட்டணும்னு சொல்லிட்டு இவர் என்னெல்லாம் பண்ணி பார்க்காரு, முடியல. அப்போ இவருக்கு அந்த யானைக்கால் வியாதி வந்துச்சு. மனைவி ஏதாவது சொன்ன அப்படி காலை காட்டுவார், தெரியும்ல, ஓங்கி மிதிச்சேனா காலை பார்த்து அவங்களும் பயந்து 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 அவ்வளோதான். ஐயோ ஏதாவது சொன்னா அந்த காலை வச்சு போட்டா என்ன ஆயிரும். ஒரு நாள் இவங்க காஃபி கொண்டு கொடுக்கும்போது தெரியாம இவங்க கால் அந்த காலில் பட்டுட்டு, பட்டதும் இவர் ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சார். அப்பதான் தெரியுது இது இவ்வளவுதானா. சத்துரு இப்படிதான் நிறைய சைஸை காண்பித்து பயமுறுத்துவான். நம்ம தளர்ந்து போயிடும். நம்ம உடனே அப்படிதான் பார்ப்போம். நான் சந்திக்கிற பிரச்சனை சிம்பிளா சொல்றேன், நமக்கு ஒரு கடன்ல மாட்டிட்டோம். நம்ம எதை தெரியுமா பார்ப்போம்? நம்முடைய வருமானத்தை பார்ப்போம். நாளைக்கு ஒரு தேவை இருக்கு, நம்ம எப்படி கம்பேர் பண்ணணும் தெரியுமா? நம்முடைய திராணியை வச்சு கம்பேர் பண்ணுவோம். சத்துரு தன்னை பெரியவனாய் காண்பித்து நம்ம உடனே தளருவோம்ல. சரி, பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த இடத்துல அவங்களுக்கு அதுக்கு மேல திங்க் பண்ண முடியாத அளவுக்கு மனதுல ஒரு ஒரு உன்னத அனுபவத்திலிருந்து கீழ் முதல்ல தான் நீ நிற்கிறது, நீ சவுலின் சேவகர் அல்லவா? ஒருத்தருக்கு கூட சொல்ல முடியல நான் கர்த்தருடைய சேவகன் என்று. பிரியமானவர்களே, சத்துரு நம்மை விட பெரியவனாய் தன்னை காண்பிக்கலாம். ஆனால் ஒன்றை மனதில் விட்டு எடுத்துறாதீங்க. உலகத்தில் இருப்பவனிலும் உங்களோடு இருக்கிறவர், உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.